நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ப்ரியன். வணக்கம் திரு ப்ரியன். முதலமைச்சருடைய இந்த நேர்காணல் அவர் சொல்லக்கூடிய செய்தி, பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை முறையாக இந்த மூன்று மாநிலங்கள்ல அறுவடை செய்யாதது ஒரு முக்கியமான காரணம், அதை ஒருங்கிணைக்காதது அப்படிங்கிறாரு. எப்படி பார்க்கிறீங்க?
நிச்சயமாக, அதாவது முதல்வர் சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது இந்த மூன்று மாநிலங்கள்ல வந்து காங்கிரஸ் தோற்றதுனாலேயோ இல்ல பாஜக வெற்றி பெற்றதுனாலேயோ வந்து காங்கிரஸ் வந்து களத்தை இழந்து விட்டது என்பது அர்த்தம் அல்ல. ஆக்சுவலா இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா வந்து பல மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எண்பத்தி மூணு கான்ஸ்டியூன்சியில வந்து காங்கிரசும் பாஜகவும் நேரடியா மோதுற விஷயத்தை நம்ம பாக்குறோம். ஸோ அந்த இடத்துல எல்லாம் வந்து சீரியஸா கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு அறுபது எழுபது இடங்கள் பெற்றா கூட பாஜக அடுத்த தடவை மெஜாரிட்டி பெறத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயம் பாத்தீங்கன்னா இதே மூன்று மாநிலங்கள்ல கூட பாத்தீங்கன்னா இப்ப நான்கு மாநிலங்கள், மிசோராம் வந்து ஒரு தனியான ஒரு விஷயம். இந்த நான்கு மாநிலங்கள் தேர்தல் நடந்த நான்கு மாநிலங்கள்ல எண்பத்தி மூணு கான்ஸ்டியூன்சி இருக்கு, பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சி. அதுல போன வாட்டி பாஜக அறுபத்தாறு இடத்துலயும் காங்கிரஸ் ஆறு இடத்துலயும் தான் வின் பண்ணாங்க. பட் இந்த வாட்டி பாத்தீங்கன்னா இப்ப அசம்பிளி எலெக்ஷன்ல வாங்கிய வெற்றி பெற்ற இடங்களை கணக்கிடும் போது வரப்போற எலெக்ஷன்ஸ்ல வந்து காங்கிரஸ் வந்து இருபத்தி எட்டு இடங்கள் வரையும் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த எலெக்ஷன் சொல்ற செய்தி என்னன்னா காங்கிரஸ் வந்து களத்தை இழக்கவில்லை. அதே சமயம் மாநில கட்சிகள் காங்கிரசுக்கு உரிய மரியாதையும் கௌரவமும் தரணும். அதே மாதிரி காங்கிரசும் மாநில கட்சிகளை உரிய மரியாதையோட ட்ரீட் பண்ணி சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டை சரி பண்ணணும். சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் போன்ற விஷயங்கள், குறைந்தபட்ச செயல் திட்டம் போன்ற விஷயங்கள்லாம் மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களா அந்த தோழமை கட்சிகள் செஞ்சாங்க, மாநில கட்சிகள் செஞ்சாங்கன்னா நிச்சயமாக வந்து நானூத்தி ஐம்பது கான்ஸ்டியூன்சியில வந்து பாஜகவுக்கு எதிராக ஒரு நேரடியான வேட்பாளரை, ஒரே வேட்பாளரை இந்த கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள் போட முயன்றால் கண்டிப்பாக ஒரு கடும் போட்டியை வந்து பாஜகவுக்கு உருவாக்குவதற்கான வாய்ப்பு அளிக்கிறது. அதே சமயம் வந்து முதல்வர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவர் வந்து அவர் வந்து பார்த்துப்பாரு. பட் மற்ற மாநிலங்கள், குறிப்பா வெஸ்ட் பெங்கால், டெல்லி, பஞ்சாப் போன்ற மாநிலங்கள், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல இன்னும் இந்தியா கூட்டணியை வலுப்படுத்த வேண்டிய வாய்ப்பு, வலுப்படுத்த வேண்டிய தேவை அவசியமா, அவசரமும் அவசியமாகவும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம
ப்ரியன், இந்த நேர்காணலில் இன்னொரு முக்கியமான செய்தி என்பது ஆளுநர் வந்து மாநிலத்திற்கு எதிரான ஒரு சிந்தனைக்கு செயல்படக்கூடியவர்களினுடைய ஒரு கைப்பாவையாக இருக்கிறார். அவரை சந்திக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனா அவர் அந்த மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முதலமைச்சர் சொல்றாரு. எப்படி பார்க்கிறீங்க?
நிச்சயமா அந்த பெர்செப்ஷன் இருக்குல்ல, அவருடைய அந்த பார்வை இருக்குல்ல, அது வந்து இந்த திமுகவுக்கு எதிரான பார்வை. திமுக அரசு ஒழுங்கா செயல்படக்கூடாது, அதற்கு ஏதாவது ஒரு தடை கற்களை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்கிற அந்த பார்வை இருக்குல்ல, இது கவர்னர் தானாக செயல்படுகிறாரா அல்லது மத்தியில் இருக்கிற ஆட்சியாளர்கள் சொல்லி செயல்படுகிறாரா என்ற ஒரு விஷயமும் இருக்கு. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை வந்து தடை செய்யக்கூடாது செயல்பாடுகளை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லியிருக்கு. ஆக்சுவலா சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்த பிறகு நீங்க எட்டு மசோதாக்களை நீங்க ஜனாதிபதிக்கு அனுப்புறீங்க, அதுவும் ரெண்டாவது தடவை அனுப்புறீங்க, அது அனுப்புறது தவறுன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு கூட நீங்க பண்றீங்கன்னா அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசி என்ன பிரயோஜனம் இருக்கு ஆக்சுவலா? அதுவே இது அந்த மாதிரி எட்டு மசோதாக்களை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சதே சட்டவிரோதம்னு சொல்லிட்டு தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. இந்த சூழல்ல வந்து இந்த பேச்சுவார்த்தைகள் எந்த அளவுக்கு சரியாகும் தெரியல. இருந்தாலும் உச்சபட்ச உச்ச நீதிமன்றம் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கிறதுனால முதல்வர் வந்து கை நீட்டியிருக்காரு, கை கொடுக்கறதுக்கு கை நீட்டியிருக்காரு. ஆளுநர் வந்து இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மக மக்கள் பிரதிநிதிகளோட அந்த அவங்களுடைய அவங்க மக்கள் மக்கள் பிரதிநிதிகளை மதிச்சு அவங்களுடைய தீர்மானங்களை வந்து ஏத்துக்க வேண்டிய அவசியம் வந்து கவர்னருக்கு இருக்கு. ஸோ நிச்சயமாக ஜனநாயகத்தோட அடிப்படையில தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகள் ஒழுங்கா செயல்படணும்னா கவர்னர்களுக்கு கவர்னர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணுமே தவிர தொந்தரவா இருக்கக்கூடாது என்பதுதான் சுப்ரீம் கோர்ட்டுடைய பார்வை.
நிச்சயமாக
அதனாலதான் பேச சொல்லியிருக்காங்க பேச சொல்லியிருக்காங்க.
நன்றி நன்றி திரு ப்ரியன், மிக்க நன்றி.
முதல்வர் அதுக்கு தயாரா இருக்கார்.
சரி, நன்றி திரு ப்ரியன். இணைப்பில் வந்து உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.